சொற்களை விதையாக மாற்றுவதும் வீணாக ஆக்குவதும் நம் கையில் தான் இருக்கிறது ஒரு உயிருக்கு நம்ம பணமோ காசோ கொடுக்கணும்னு அவசியம் இல்லை தொண்ணூறு சதவீதம் மக்கள் அவங்களுடைய வருத்தத்தை சொல்லுவதற்கு ஒரு இதயத்தை தான் தேடுகிறார்கள் அது மாதிரி வாழ்க்கையில நம்ம பெரும்பாலும் எந்த மாதிரி அமையும்னா புரிந்து கொள்ளாத மனிதர்கள் தான் நம்மளை சுத்தி சுத்தி இருப்பாங்க மனைவியினுடைய உணர்வை புரிந்து கொள்ளாத கணவர்களும் இருக்கிறார்கள் தான் ஒரு எழுத்தாளருக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா ஒவ்வொரு புத்தகத்துக்குள்ளேயும் ஒரு எழுத்தாளனின் ரத்தம் கண்ணீர் வேர்வை சொற்கள் என்பது விதை மாதிரி சொற்களை விதையாக மாற்றுவதும் வீணாக ஆக்குவதும் நம் கையில் தான் இருக்கிறது ஏன்னா கஷ்டப்பட்ட ஒரு உயிருக்கு நம்ம பணமோ காசோ கொடுக்கணும்னு அவசியம் இல்லை அன்பான வார்த்தைகளை ஒரு கடிதமாக கொடுத்தால் கூட ஒரு ஜீவன் வாழ முடியும் என்றால் அதையே நாம செய்யக்கூடாது எத்தனை பேர் நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பணம் கேட்டுட்டேவா வர்றாங்க ஆனா நம்ம பயந்துடுறோம் யாராவது பிரச்சனை அப்படின்னாலே பணம் இவன் இல்ல ஏதாவது பொருள் கேட்பானோ அப்படின்னு நம்மளா நினைச்சுக்கிறோம் உண்மையிலே தொண்ணூறு சதவீத மக்கள் அவங்களுடைய வருத்தத்தை சொல்லுவதற்கு ஒரு இதயத்தை தான் தேடுகிறார்கள் அது காறுதலாக சொல்லுவதற்கு நாலு தான் தேடுகிறார்கள் நம்ம அது கூட இல்லாத ஒரு கஞ்சர்களை போல நடந்து கொள்ள கூடாது என்பதை ரொம்ப அழகா சொல்லியிருப்பார் அது மாதிரி வாழ்க்கையில நம்ம பெரும்பாலும் எந்த மாதிரி அமையும்னா புரிந்து கொள்ளாத மனிதர்கள் தான் நம்மளை சுத்தி சுத்தி இருப்பாங்க நீங்க நல்லா கவனிச்சு பாத்துருக்கீங்களா நமக்கு ரொம்ப பிடித்தமான மனிதர்கள் பக்கத்துல இருக்கவே மாட்டாங்க அவங்களும் ரொம்ப தூரத்துல இருப்பாங்க நம்மள புரிஞ்சுக்கிடாதவங்க தான் பெரும்பாலும் நம்ம கூட நம்ம பக்கத்துல ஒரே வீட்டுல அப்படிதான் வாழ்ற ஒரு அமைப்பு இருக்கும் இது இயற்கை தந்த ஒரு அமைப்பாவும் இருக்கலாம் இயற்கை தந்த தண்டனையா கூட இருக்கலாம் பெரும்பாலும் அப்படிதான் அமையும் ஒரு கணவன் கப்பல்ல மாலுமியா இருப்பார் அவருடைய மனைவியும் பிள்ளைகளும் தூரத்து நகரத்துல இருப்பாங்க ஒவ்வொரு நாளும் தன்னுடைய மனைவியையும் பிள்ளைகளையும் நினைச்சிட்டே இருப்பான் பிள்ளைகளும் மனைவியும் இவனை ஊருக்கு வர்றப்ப மட்டும்தான் நினைச்சிட்டே இருப்பாங்க ஏன்னா வரும்போதெல்லாம் நிறைய பரிசு பொருட்கள் கொண்டு வருவான் அப்பா எப்படா என்னடா கொண்டு வருவார் அதுக்காக மட்டுமே இந்த பிள்ளைங்களும் மனைவியும் அவரை நினைச்சுட்டே இருப்பாங்க ஒவ்வொரு நாடும் இந்த கப்பல் போகும்போது அந்த நாட்டில் என்னென்ன முக்கியமான பொருள் கிடைக்குதோ அதெல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு வருவார் ஒரு தடவை ஆப்பிரிக்காவுக்கு அந்த கப்பல் போகும் கிட்டத்தட்ட ஒரு வாரம் அங்க தங்கி இருக்கும் அங்க ஒரு வித்தியாசமான நீல நிற பேசும் கிளி இருக்கும் ஆப்பிரிக்கா கிளி அந்த கிளியை பார்த்தோன்னே இவருக்கு ஒண்ணு ஞாபகம் கல்யாணமான புதுசுல இவங்க மனைவி சொல்லிருப்பாங்க ஆப்பிரிக்கால பேசுற கிளி இருக்கும்ல அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிருப்பாங்க அது ஞாபகம் வச்சு இத வாங்கி இவருக்கு அனுப்பி மனைவிக்கு அனுப்பி வைப்பார் அங்க இருந்தே மனைவிக்கு போய் சேர்ந்துருச்சு சஸ்பென்ஸா ஊருக்கு வரும்போது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்ட்டு லீவு கிடைச்சி வீட்டுக்கு வருவாரு தேடி தேடி பார்ப்பாரு அந்த கிளி ஹால்ல இருக்காது கிச்சன்ல இருக்காது பெட்ரூம்லயும் இருக்காது

புரிந்து கொள்ளாத மனம் கொண்ட மனிதர்களோட தான் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் அவர் என்ன நினைச்சு அனுப்பி வச்சாரு நம்மளுக்கு பதிலா இந்த கிளி அவ பக்கத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கட்டும் ஒரு பேச்சு துணையாக இருக்கட்டும் என்று நினைச்சு அனுப்பி வைக்கிறார் அது என்ன பண்ணிடுச்சு சாப்பிட்டுருச்சு இப்படித்தான சமாதான புறான்னு தான் நம்ம புறாவை சொல்றோம் புறாவையே சில பேர் என்ன பண்ணிடுவாங்க வடிவேல் ஒரு படத்துல சொல்வார் ஒரு புறாவுக்காக இவ்வளவு பெரிய அக்க போற அப்படின்பாருல சமாதானத்துக்கு அனுப்புன புறாவையே சமைச்சு சாப்பிட்ற ஆட்கள் வாழுகிற ஒரு உலகம் அதில் அவர் ரொம்ப அழகாக ஒன்னு பதிவு செய்வார் மனிதர்கள் ஒன்றை விரும்புவது நல்லா யாபகம் வச்சுக்கோங்க உங்களை சில பேர் விரும்புறாங்கன்னா உங்களை நேசிக்கிறதுனால மட்டும் இல்லை சொல்றார் மனிதர்கள் ஒன்றை விரும்புவது அதை நேசிப்பதால் மட்டுமல்ல அதை உணவாக சாப்பிடலாம் என்பதற்காகவும் தான் இது அந்த கிளிக்கு மட்டும் பொருந்தாது சில பேர் நம்ம ரொம்ப நேசிக்கிறாங்க நம்ம மேல அன்பு செலுத்துறாங்க ரொம்ப பாசமா இருக்கிறாங்கன்னா நம்ம மேல நேசம் காட்டுறாங்கன்னு மட்டும் அர்த்தம் இல்லையா ஒரு நாள் நம்மளையே டோட்டலா சாப்பிட்ட போறாங்க அப்படின்னு கூட அர்த்தமாக இருக்கலாம் எவ்வளவு பெரிய உண்மையை ஒரு சின்ன சம்பவத்தின் மூலமாக பதிவு செஞ்சதுக்காக அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் தானே இதெல்லாம் யாருங்க சொல்ல முடியும் ஒரு எழுத்தாளர் ஒரு தான் இருக்கிற உலக இருந்து எடுத்து கொண்டு வந்து அதே மாதிரி கணவன் மனச மனைவி புரிஞ்சுக்கல அப்படின்னு எவ்வளவு சந்தோஷமா நீங்க கேட்டீங்க அப்படித்தாங்க இருக்கு எங்க வீட்டிலயோ அப்படின்னு அதே மாதிரி மனைவியினுடைய உணர்வை புரிந்து கொள்ளாத கணவர்களும் இருக்கிறார்கள் தானே இவரு ஒரு திருமண வீட்டுக்கு போயிருக்கிறார் அது ராஜஸ்தான்ல நடக்கக்கூடிய ஒரு திருமணம் அந்த ராஜஸ்தான்ல ஒரு நாட்டுப்புற பாடல் பாடுறாங்க பெண் வீட்டார்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுறாங்க அந்த பெண்ணை குறித்து ஒரு பாட்டு பாடுறாங்க அந்த பாட்டை அவர் அழகா தமிழ்ல பதிவு செஞ்சிருக்கிறார் கல்யாண பெண் திருமணத்துக்கு முன்னால் சிந்துகிற கண்ணீர் வேறு கல்யாண பொண்ணை பார்த்து பாடுறாங்க கல்யாணப் பொன் திருமணத்துக்கு முன்னால் சிந்துகிற கண்ணீர் வேறு திருமணத்துக்கு பின்னால் சிந்துகிற கண்ணீர் வேறு கணவன் வீட்டில் மகள் விடும் கண்ணீரின் சத்தம் கணவன் வீட்டில் மகள் விடும் கண்ணீரின் சத்தம் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் பெற்றோருக்கு கேட்டுவிடும் கணவன் வீட்டில் மகள் சிந்தும் கண்ணீரின் சத்தம் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் பெற்றோருக்கு கேட்டுவிடும் ஆனால் அருகில் இருக்கும் கணவனின் காதுகளுக்குத்தான் கேட்காது பெண்கள் தான் கைதட்ட முடியும் ஆண்கள்லாம் அப்படியே முறைச்சிட்டு உட்காந்துருக்காங்க ஒரு பெண்ணுடைய துயரம் கண்ணீராக வழியும் போது அவங்க அம்மா அப்பாவுக்கு கேட்டுருமா எங்கேயோ இருக்கிற அம்மா அப்பாவுக்கு கேட்டுருவோம் என் மக ஏதோ வருத்தத்துல இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு அவங்களுக்கு கேட்டுரும் ஆனா பக்கத்துல இருக்கிற அந்த கணவனுடைய காதுக்கு இவங்களுடைய கண்ணீர் உளுற சத்தம் கேட்கவே கேட்காது ஏன்னா இந்த மாதிரியான ஒரு முரண்பாடான உறவு முறைகளுக்கு தான் நம்முடைய வாழ்க்கை இயங்கி கொண்டிருக்கிறது என்பதை இந்திய பயணம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் அவர் பதிவு செய்திருக்கிறார் நிறைய இடங்களுக்கு அவர் பதிவு செய்து பயணம் செய்திருக்கிறார் தேசாந்திரி அப்படின்னே அவருக்கே ஒரு பேர் உண்டு தேசாந்திரினா என்ன தேசம் முழுக்க அலைஞ்சு திரிகிறவங்க அப்படின்னு அர்த்தம் ஒரு எழுத்தாளருக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா இப்ப நாம இங்கிருந்து இருந்து நான் மதுரைக்கு போறேன் இல்ல சென்னைக்கு போறேன்னு வச்சுக்கோமே இருந்து சென்னைக்கு போனோம்னா நம்ம எப்படிங்க போவோம் ட்ரெயின் புக் பண்ணி பொதிகையில போவோம் இல்லைன்னா பஸ் புக் பண்ணி இருந்து ஸ்ட்ரைட்டா சென்னைக்கு போயிடும் இதனங்க உலக வழக்கம் ஆனா இந்த எழுத்தாளர் என்ன பண்ணுவார் தெரியுமா எஸ்ரா ஏன்னா உலக அனுபவம் இந்த பயணம் குறித்த தேடல்கள் அவங்களுக்கு வேணும் இல்லையா இருந்து சென்னைக்கு போகணும்னா அவங்க என்ன பண்ணுவாங்க ராஜபாளையத்துல இருந்து முதல் ஸ்ரீவில்லிபுத்தூர் டவுன் பஸ்ஸுக்கு போவார் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இறங்கி அங்கிருந்து கிருஷ்ணன் கோயில் போவார் கிருஷ்ணன் கோயில் இறங்கி அடுத்த டவுன் பஸ்ல கல்லுப்பட்டி போவார் திருமங்கலம் போவார் மாட்டுத்தாவணி போவார் இப்படியே ஒவ்வொரு ஊரா ஒரு வாரத்துல போய் சேர்ந்து அத்தனை ஊர் ஜனங்களுடைய அனுபவத்தையும் ஒரு சொத்தாக சேர்த்து வருகிறவன் தான் ஒரு படைப்பாளி என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும் அவ்வளவு டிக்கெட் வச்சிருப்பாராம் சென்னைக்கு மட்டும் போயிட்டு வந்த டிக்கெட்டு இவ்வளவு இருக்குமா நம்ம கிட்ட ஒரே ஒரு டிக்கெட் தானே இருக்கும் ஒரு படைப்பாளி ஒரு புத்தகத்தை நம்மிடம் தருவதற்கு எவ்வளவு உழைக்கிறார் பாருங்க நம்ம நினைக்கிறோம் ஏதோ வீட்டுல உட்கார்றாரு அவர் கற்பனை பண்றாரு எழுதுறாரு நம்ம கிட்ட வித்துட்டு போயிடுறாரு இல்லங்க ஒவ்வொரு புத்தகத்துக்குள்ளேயும் ஒரு எழுத்தாளனின் ரத்தம் கண்ணீர் வேர்வை உழைப்பு உறைந்து கிடக்கிறது என்பதை நம்மள மாதிரி வாசிப்பாளர்கள் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்பதான் இத காசு கொடுத்து வாங்குறதுக்கு முத மனசு வரும் ஏன்னா நம்ம ஒரு ஹோட்டல்ல சாப்பிட போனாலே ஒரு நாளைக்கு எவ்வளவுங்க செலவாகுது சாதாரணமா உங்க விருதுநகர்லயே இந்த பர்மா கடை அந்த மாதிரி நல்ல பெரிய பெரிய கடை எல்லாம் இருக்குது இல்லையா தலப்பா கட்டி எல்லாம் வந்து பார்த்தோம் ஒரு நாள் ஃபேமிலியோட சாப்பிட போனா எவ்வளவு ஆகும் சாதாரணமா ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரும் இல்ல ஐயா சொல்றாங்க ரெண்டாயிரம் ஆயிரும் மேடம் சில நேரம் நிறைய மூவாயிரம் ரூபாய் கூட ஆயிரும் ஆனா அந்த ஒரு நாள் இரவு சாப்பாட்டோட அது காணாம போயிடும் அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மட்டும் நீங்கள் புத்தகங்கள் வாங்கி உங்க பிள்ளைகளுக்கு கொடுத்து பாருங்கள் அவங்க வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய மாற்றத்தை அந்த புத்தகம் உண்டு பண்ணும்